Hello friends, welcome to the Maya Maya YouTube channel. உங்கள் எல்லாரையும் நம்ம மாயா மாயா யூடியூப் சேனல் மூலமாக மறுபடியும் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப ரொம்ப ஹாப்பியாகவும் அதே நேரத்தில் ரொம்ப சேஃபாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். தொடர்ந்து நம்மளுடைய சேனல் மூலமாக நிறைய இல்லறம் தொடர்பான சந்தேகங்களுக்கு உண்டான பதில்களை எந்த விதமான ஒளிவு மறைவும் இல்லாமல் வெளிப்படையாகவும் அதே நேரத்தில் ரொம்ப நாகரீகமாகவும் நாசுக்காகவும் சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். நிறைய பேருடைய ஒரு ஃபேவரட்டான யூடியூப் சேனலாக நம்மளுடைய சேனல் மாறி இருக்கு. இன்னும் சொல்லப்போனால் நிறைய பேர் நம்மக்கிட்ட கேட்க ஆரம்பிச்சிட்டிங்க, ஏன் கொஞ்ச நாளாக வீடியோக்கள் போடலிங்க, கொஞ்சம் வீடியோக்களை தொடர்ந்து போடுங்க, நாங்கள் இல்லறத்தில் நிறைய விஷயங்களை உங்கள் சேனல் மூலமாக தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னுட்டு நிறைய விஷயங்கள் வந்து சொல்கிறீங்க, பகிர்ந்துக்கிறீங்க. ரொம்ப சந்தோஷம். அந்த வகையில் இன்னைக்கு நாம் பேச போகிற டாபிக் ரெண்டு டாப்பிக்கை பற்றி பேச போகிறோம். முதல் டாபிக் என்னென்னா, இன்னைக்கு இருக்கிற இளைஞர்களுக்கு வயிற்றுல புளிய கரைக்கிற விஷயம் என்னென்னா, சார் எங்களுக்கு 35 வயசுக்கு மேலே ஆயிடுச்சு, என்ன கல்யாணம் ஆகலை, இனிமேல் தான் பொண்ணே பார்க்கணும், இல்லை இன்ன வரைக்கும் பொண்ணு பார்க்குறோம் அமையலை, இதுக்கு மேலே அமையலாம். ஸோ இந்த வயதில் நாங்கள் திருமணம் பண்ணணும்னா எங்களோட இல்லறம் நல்லா இருக்குமா? இன்னும் சுருக்கமாக சொல்லணும்னா, எந்த வயதில் திருமணம் செய்தால் இல்லறம் சிறப்பாக இருக்கும்? மொதல் விஷயம், ஃபஸ்ட்டு டாப்பிக்கு. ரெண்டாவது டாப்பிக்கு, இந்த நீண்ட நேரம் இல்லறத்துக்கு ஏதாவது சூரணங்கள் ஏதாவது பொடிகள் இருந்தால் சொல்லுங்க அப்படின்ட்டு. ஏன் நான் சூரணத்தை ரொம்ப இதாக சொல்கிறேன்னா, சித்த மருத்துவங்களில் சூரணங்கள், அதாவது சூரணம்னா வேற ஒன்றும் இல்லை, பார்த்தீங்கன்னா வஸ்திரகாய பொடின்னு சொல்லுவோம். அதாவது ரொம்ப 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 மைன் பவுடராக இருக்கும். முகப்பூச்சி பவுடர் இருக்கு இல்லையா, அது எவ்வளோ நைஸாக இருக்கும், அந்த அளவுக்கு தான் அந்த அந்த பொடிகள்லாம் இருக்கும் சித்த வைத்தியத்தில். அந்த பொடிகள் பேர் தான் சூரணங்கள்னு சொல்லுவோம். இந்த மாதிரி மூலிகைகளை ரொம்ப ரொம்ப மைன் பொடியாக்கி பவுடராக்கி நாம் அதை உள்ளுக்கு எடுக்கும்போது 100 மடங்கு வேகத்தில் அது தன்னுடைய எஃபெக்டை காட்டும். சரிங்களா? ஸோ அதனால் ஏதாவது சூரணங்கள் இருக்கா அப்படின்னு கேட்கறது. இந்த ரெண்டு கொஸ்டினுக்கும் இந்த வீடியோவில் ஒரு மிகப்பெரிய விவாதத்தை எடுத்துரைச்சி நான் சொல்ல போகிறேன். அமைதியாக கேளுங்க, அழகாக ஒரு ஹெட்ஃபோன் போட்டுட்டு கேளுங்க. பல விஷயங்கள் இந்த ஒரு ஆடியோவில் நீங்கள் தெரிஞ்சுக்குவீங்க, புரிஞ்சுக்குவீங்க, இப்படிலாம் இருக்கா அப்படின்ட்டு நீங்கள் அறிஞ்சிக்குவீங்க. ஃபஸ்ட்டு விஷயம், ஃபஸ்ட் திருமணங்கிறது அவசியமா அப்படின்னு நான் பேச போகிறேன். என்னங்க சொல்கிறீங்க, திருமணங்கிறது அவசியமானு கேட்டுட்டீங்களே. கல்யாணங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயந்தான். அதுக்காக எத்தனையோ பேர் தவம் இருக்கிறாங்க, எத்தனையோ கோயில்களில் ஜனங்கள் ரம்பி வழிகிறாங்க. அன்னைக்கு பார்த்தா ஒரு அம்மா உருளுதனம் போடுது, டேப்லெட் சாப்பிட்டுட்டு உருளுதனம் போடுது. அது என்ன பேர், அங்க பிரதட்சணை பண்ணுது. அந்த அம்மா கேட்குறேன், நீங்கள் எதுக்குமா பண்ணுறீங்க? என் பையன் ஃபாரின்ல இருக்காங்க, பொண்ணே அமையலை, நான் வந்து இந்த மாதிரி என் பையனுக்காக அங்க பிரதட்சணை பண்ணுறேன். எதுக்குமா டேப்லெட் சாப்பிட்றீங்க? சுகர் இருக்குப்பா, அதனால சாப்பிட்றேன்ப்பா அப்படின்னு. ஏம்மா இவ்வளோ ஹெல்த் ப்ராப்ளம் வச்சுட்டு அங்க பிரதட்சணை பண்ணுறீங்களோ, என்னப்பா பண்ணுறது, என்னப்பா பண்ணுறது, பொண்ணு கிடைக்கலையே என் பையனுக்கு, ஸோ கடவுளை நம்பி வரேன். ஸோ கோயில்களில் கூட்டம், ஒரு பொண்ணு கிடைக்கலையே அப்படின்னுட்டு சில மையங்கள் வேற ஆரம்பிச்சிடுறாங்க. அதில் வேற ஜாதி ரீதியான மையங்கள். ஆக்சுவலாங்க ஜாதியை ஒழிக்கணும்னா இந்த மாதிரி மையங்களை ஒழிக்கணும்னு நான் வந்து சொல்லுவேன். இந்த கல்யாண திருமண மையங்களில் தான் ஒழிக்கணும். ஏன்னா இந்த ஜாதிக்கா இந்த பொண்ணு, இந்த ஜாதிக்கா இந்த பையன் அப்படின்னுட்டு இதை ஒரு வியாபாரமாக்கி செஞ்சிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் பார்க்க இன்னும் சொல்ல போனால் ஆண்கள் பாவமாயிட்டாங்க இன்னைக்கு. இன்னைக்கு ஆண்கள் ரொம்ப ரொம்ப பாவமாயிட்டாங்க. பெண்கள் வந்து இன்னைக்கு ஆண்களை விட ரொம்ப அதிகப்படியான உயரத்துல பறக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சரிங்களா? ஆண்கள் கனவுல கூட மிஞ்ச முடியாத அளவுக்கு உயரத்துக்கு இன்னைக்கு பெண்கள் போயிட்டாங்க. அரசும் அந்த அளவுக்கு பெண்களுக்கு சலுகைகளை அள்ளி வீசி கொண்டிருக்குது. சரியா தவறா அப்படிங்கிற விவாதத்துக்குள்ள நான் போக விரும்பலை. ஏன்னா அப்படி நாம போனோன்னு சொன்னா நீ என்ன வந்து பெண்களுக்கு எதிரானவனா அப்படின்னு பேச ஆரம்பிச்சிருவாங்க. ஆனால் நான் ஒரு ரிக்வஸ்ட் என்ன சொல்றேன் அப்படின்னு கேட்டா, ஆணும் பெண்ணும் சமம் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்துல இருக்கிற நீங்க ஆணை காட்டிலும் பெண்களுக்கு அதிகப்படியான சலுகைகளை கொடுப்பதற்கு காரணம் என்ன? சட்ட ரீதியிலும் சரி, வாழ்வியல் ரீதியிலும் சரி, உரிமைகளிலும் சரி, ஆண்களை விட பெண்களுக்கு இன்று சலுகைகளும் உரிமைகளும் ரொம்ப ரொம்ப அதிகம். சரிங்களா? இதை அனைத்தையும் பெண்கள் அனுபவிக்க வேண்டும் அப்படிங்கிறது உண்மையான விஷயம் தான். ஏன்னா காலங்காலமாக ஆணுக்கு அடங்கிய ஒரு இனமாக இருக்கக்கூடியவங்க இன்னைக்கு வந்து ஆணை விட மிஞ்சி போய்கிட்டு இருக்காங்க. ஆனால் அன்னைக்கு இருந்த ஆண்களுடைய மைண்ட் செட் இன்னைக்கு இருக்கிற ஆண்களுக்கு கண்டிப்பாக கிடையவே கிடையாது. அன்னைக்கு தாத்தன், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கொள்ளு தாத்தன், இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு என்னன்னே தெரியாது. 12-13 வயசுல கல்யாணம் பண்ணி வச்சிருவாங்க. இன்னும் கொஞ்சம் அதிகபட்சமாக போனால் 16 வயசுலாம் கல்யாணம் பண்ணி வச்சிருவாங்க. ஏதாவது காடுகரை இருந்தால் விற்று திம்பாங்க, ஒன்று விற்பாங்க. மேக்சிமம் தாத்தானாவே எல்லாருக்கும் கோபம் வந்துடும். ஏன்னா முக்காவாசி தாத்தாங்க வேலைக்கே போக மாட்டாங்க, இருக்கிற சொத்தை விற்று சாப்பிட்றது. இன்றைக்கி தான் ஜனத்தொகை எங்கேயோ பெருகி போச்சு. அன்றைக்கெலாம் ஓரளவுக்கு எல்லாத்துக்கிட்டேயுமே ஓரளவுக்கு சொத்துக்கள்லாம் இருந்திருக்கும். ஸோ அதை விற்று சாப்பிட்றது தான் இங்கே வேலை. நான் எல்லாரையும் சொல்லலை, மேக்ஸிமம் அப்படி தான். ஏன்னா எங்கள் ஃபேமிலியில் நடந்ததை நான் ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ இந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க. ஒரு பொறுப்புங்கிறது அந்த காலத்து பெரியவர்களுக்கெல்லாம் மேக்சிமம் கிடையாதுன்னு தான் நான் சொல்லுவேன். இதை கேட்டுட்டு வயதானவர்கள்லாம் சண்டைக்கு வருவீங்க, என்ன என்ன வந்து பொறுப்பு இல்லை அப்படிங்கிறீங்க. இன்னைக்கு இருக்கிற இளைஞர்களினுடைய பொறுப்பில் 1% கூட அன்னைக்கு இருந்த பெரியவர்களுக்கு பொறுப்புகள் கிடையாது. இன்னைக்கு இருக்கிற இளைஞன் சம்பாதிக்கிற பணத்தை வந்து அழகா சேமிச்சு வைக்கிறான், அழகா நிலம் வாங்குறான், அழகா வீடு கட்டுறான், அதுக்கப்புறம் கல்யாணம் பண்றான், அதுக்கப்புறம் லைஃப்பை லீட் பண்றான். பேரண்ட்ஸோட சப்போர்ட் இல்லாமல் அவனுடைய லைஃப்பை கொண்டு போறான். எத்தனை அந்த காலத்தை சேர்ந்த பெரியவங்க அவங்க சுய முயற்சியில நிலம் வாங்கி வீடு கட்டினீங்க சொல்லுங்க பார்ப்போம். அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணுனீங்க, அளவோட குழந்தை பெற்றுக்கிறாங்க. அன்னைக்கு என் ஃப்ரெண்டு வந்து நாம் வந்து பார்த்தோம், ஒரே ஒரு பொண்ணுங்க. ஏய் இன்னொரு குழந்தை பெற்றுக்கூட இல்லைடா, இதை வந்து வளர்த்து பெரிய ஆளாக்கி இந்த பொண்ணை வந்து இது பண்ணாலே போதும் அப்படிங்கிறல அந்த ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்துட்டான். டே ஒரே பொண்ணா இருக்குடா, ஒரே ஒன்றா இருக்கு, இன்னொன்று மட்டும் வச்சுக்கோ, அது பொண்ணோ பையனோ இன்னொருத்தருக்கு துணைக்கு துணையாக இருக்கட்டும். என்னடா துணை, என்ன துணை, ஒரு பொண்ணு 10 ஆம்பளைங்களுக்கு சமம், நான் பார்த்துக்கிறேன்டா, ஏன்னா இந்த பொண்ணுக்கே பொருளாதாரத்தை என்னால் ஸ்டாண்டர்ட் பண்ண முடியாது அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு இன்னைக்கு வந்து வந்தாச்சு. ஸோ என்ன இப்போ ப்ராப்ளம் ஆகுதுன்னா, பெண்களினுடைய அந்த எக்ஸ்பெக்டேஷன் அதிகமாகிக்கிட்டே போயிட்டுருக்கு. ஆனால் ஆண்களினுடைய பொறுப்புகள் இன்னைக்கு அதிகமாயிட்டே இருக்கு. அந்த காலத்தில் அந்த ஆண்கள் மாதிரி இன்னைக்கு கிடையாது. பெண்களை மதிக்கிறாங்க, அவங்க கூட நல்ல ஒரு கூடி வாழ்கிறாங்க, சந்தோஷமாக இருக்கிறாங்க, மரியாதை கொடுக்குறாங்க. இதெல்லாம் இன்னைக்கு இருக்கிற ஆண் வர்க்கம் செய்கிறாங்க. இதை பெண்கள் கொஞ்சம் புரிஞ்சுட்டு அவங்களோட எக்ஸ்பெக்டேஷனை கொஞ்சம் குறைச்சிக்கணும், சரிங்களா? ஸோ இந்த விஷயம், இந்த கிரிட்டீரியா. அடுத்து பார்த்தீங்கன்னா சேலரி, லட்சங்களில் சேலரி, சொந்த வீடு, காரு, தோட்டம், துறவு, என்னென்னமோ சொல்கிறாங்க. அதெல்லாம் பார்த்தா கல்யாணத்துக்கு மாப்பிள்ளை பார்க்குற மாதிரி தெரியல, ஏதோ செட்டில்மெண்ட்டுக்கு ஒரு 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 நல்ல இடமா பார்த்து உக்காந்தா போதுங்கிற லெவலுக்கு இன்னைக்கு போயிட்டு இருக்குது. ஸோ இதெல்லாம் தாண்டி ஒரு ஆணுக்கு திருமணம் இன்னைக்கு நடக்கிறது 35 வயது ஆயிடுது. என்னங்க நீங்கள் ஆண்களையே சொல்லிட்டு இருக்கிறீங்க, பெண்கள் எத்தனையோ பேர் திருமணம் பண்ணாமல் இருக்கிறாங்களே, நல்ல ஒரு வரன் கிடைக்காம இருக்கிறாங்க, நான் இல்லைன்னு சொல்லலை. அப்பேற்பட்ட பெண்களும் சரி, அவங்களுக்கும் 30-35 வயது ஆயிடுது. பெங்களூர் சைடில் நான் இப்போ சமீபத்தில் ஒரு செய்தி படித்தேன். பெங்களூரில் திருமணம் ஆகாமல் 30 வயதுக்கு மேற்பட்ட பெண்கள் நிறைய பேர் இருக்காங்களாம்.
அந்த காலத்துலாம் 20 வயதை தாண்டினாவே பொண்ணு இருந்ததுன்னா என்ன கல்யாணம் பண்ணி கொடுக்கலையா, என்ன விஷயம் அப்படின்னு கேட்க ஆரம்பிச்சிருவாங்க. சரிங்களா? இன்னைக்கு காலம் மாறிடுச்சு. ஸோ இந்த ஒரு விஷயங்கள் எல்லாம் வரும் பொழுது இப்போ ஆணுக்கும் பெண்ணுக்கும் ஒரு விரக்தி ஏற்படுது திருமணத்தில். இவ்வளோ நம்மளை மோல்டு பண்ணினதுக்கு அப்புறம் தான் கல்யாணம் நடக்குமா ஆண்கள் நினைக்கிறது. சம்பாத்தியம், வீடு, வாசல் எல்லாம் சேர்த்து அதுக்கப்புறம் கல்யாணங்கிற விஷயத்துக்குள்ள நான் போகணுமா, நான் கல்யாணம் பண்ணாமையே இருக்கிறேனே, இது அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணிட்டு குழந்தை வந்துட்டு அந்த குழந்தைய நான் பார்த்துக்கணுமே, இவ்வளோக்கு ஒரு ஆண் வந்து இவ்வளோ கஷ்டப்படணுமான்ட்டு ஆண்களும் திருமணத்தை அவாய்ட் பண்ணுறதை பார்க்க முடியுது. பெண்கள் அதிகப்படியான சுதந்திரம் அவர்களுக்கு ஒரு ஒரு ரொம்ப அது அது என்ன சொல்றதுன்னு தெரியல, ரொம்ப வேணாம், ஆண்களே வேணாம், இன்னொருத்தருக்கு எதுக்கு நாம கட்டுப்பட்டு இருக்கணும் அப்படிங்கிற மனநிலைக்கு நிறைய நிறைய பெண்களும் போயிட்டாங்க. ஸோ அவங்களும் திருமணத்தை வந்து அவாய்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ ஆண்களும் பெண்களும் இந்த திருமணத்தை அவாய்ட் பண்ணக்கூடிய சூழ்நிலையில இன்னைக்கு இருக்கிறோம். ஸோ முதல்ல திருமணம்ங்கிறது கட்டாயமா அப்படின்னா கட்டாயம் இல்லை. எந்த நாட்டிலையுமே திருமணம் நீ செஞ்சுதான் ஆகணுங்கிற கட்டாயம் கிடையாது. அதை நீங்கள் செய்ய போறீங்க அப்படின்னா அடுத்த 20 வருடம் உங்களுடைய வாழ்க்கையில் அந்த ஒரு வாழ்க்கையை விட்டு வெளி போகாமல் இருக்கணும். சில தவிர்க்க முடியாத சூழ்நிலையில் நாம் வெளியே போகிற கட்டத்தில் வெளியே போய் தான் ஆகணும். எத்தனையோ நேரங்களில் பிரிவுகள்ங்கிறது ரொம்ப கடுமையான நேரத்தில் அதை நாம் எடுக்கணுமே தவிர சும்மா போனால் போகட்டும் பொத்தா பொதுவாக போகட்டுங்கிற மாதிரி அந்த பிரிவை எடுக்கக்கூடாது. ஏன் 20 வருடம் அப்படின்னு சொல்கிறேன்னா, நமக்கு ஒரு குழந்தை பிறக்கும், அந்த குழந்தைக்கு ஒரு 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 நல்ல லைஃப்பை கொடுக்கறதுக்கு ஒரு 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 20 வருஷம் அந்த குழந்தைய கொஞ்சம் பாதுகாப்பாக தான் நம்ம வச்சுருக்கணும். அது ஆண் பிள்ளையாக இருந்தாலும் சரி, பெண் பிள்ளையாக இருந்தாலும் சரி. ஸோ அந்த 20 வருட கமிட்மெண்ட்டுக்கு நீங்கள் ஓகே அப்படின்னா மட்டும் திருமணத்தை செஞ்சுக்கோங்க. இல்லைன்னா திருமணம் வேண்டாம் அப்படின்னு நான் சொல்லுவேன். திருமணம் என்பது சந்ததி விருத்திக்கு, அதுக்கு மட்டும்தானே தான் நான் சொல்லுவேன். நீங்கள் அடுத்த அடுத்த கேள்வி கேட்கலாம், வயதான காலத்தில் துணை தேவைப்படாதா, வயதான காலத்தில் நம்மளை பார்த்துக்கிறதுக்கு ஆள் தேவைப்படாது, இந்த கதைலாம் வேண்டாம். நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஆணும் பெண்ணும் கணவன் மனைவியாக இருக்கிறீங்க, லைஃப் லாங் ஆண் பெண்ணோட வரப்போகிறதுல பெண் ஆணோட வரப்போ, எப்பயாவது ஒரு நாள், என்னைக்காவது ஒரு நாள் ஆணை பெண் பிரிஞ்சாகணும், பெண் ஆண் பிரிஞ்சாகணும். கொஞ்ச காலம் நீங்கள் தனிமையை அனுபவிச்சு தான் ஆகணும். இது இயற்கையின் விதி. ஏதோ 100ல் ஒருத்தருக்கோ 2 பேருக்கோ சீக்கிரம் சீக்கிரம் இவர் இறப்பார், கணவன் இறப்பார், அடுத்த 6 மாசத்துல மனைவி இறப்பாங்க. பட் பல இடங்கள்ல வந்து கணவன் இறந்த பிறகு 10 வருடம் 20 வருடம்லாம் மனைவி இருக்காங்க, மனைவி இறந்த பிறகு 10 வருடம் 20 வருடம் கணவன் இருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி இந்த தனிமைங்கிறத நாம ஸ்வீகரிச்சு தான் ஆகணும். அது எந்த சமயத்திலேயாவது நம்மளுக்கு அது வந்துதான் ஆகணும். ஒன்று. ரெண்டாவது, நம்மளை கல்யாணம் பண்ணிக்கிட்டா நம்மளை பார்த்துக்கிறதுக்கு பிள்ளைங்க வரும். அந்த ஒரு மைண்ட் செட்டில் மட்டும் தயவு செஞ்சு எந்த ஆண்களும் அல்லது பெண்களும் திருமணத்துக்குள்ளே வந்துடாதீங்க.
எந்த ஆணும் எந்த குழந்தைகளும் நான் உன்னை பெத்த, நீ என்னை வந்து வளர்த்த, நான் உன்னை பார்த்துக்கணுங்கிற மைண்டில் இருப்பாங்கன்னு மட்டும் நினச்சே கூட பாத்துறேன். ஏன்னா அவங்கள சொல்லியும் குற்றம் இல்லை. இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில அவர்களை அவர்கள் காப்பாற்றிக்கிட்டாலே பெரிய விஷயம். ஸோ ஒரு ஆணும் பெண்ணும் இணையறாங்க அப்படின்னு சொன்னால் ஒரே ஒரு விஷயம், அவர்களுடைய அந்த ஒரு சந்ததி விருத்திக்காக மட்டும்தான் அப்படிங்கிறது ஒன்று. ரெண்டாவது, இந்த ஒரு தாம்பத்தியத்தை ஒரு ஒழுக்கமான வழியில கொண்டு போகணும். அது ஒரு உணர்வு. ஒரு இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு குழந்தை இருக்கு. குழந்தைக்கு பிறந்த உடனே கோபம்ங்கிற உணர்வு இருக்காது. பிறந்த குழந்தைக்கு கோபம்லாம் இருக்காது. பிறந்த குழந்தை என்ன பண்ணும்? அழுகைங்கிற உணர்வு இருக்கும். ஃபஸ்ட்டு அதுக்கு வர்றதே அழுகை தான். அப்புறம் கொஞ்சம் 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 போகும்போது சிரிப்புங்கிற ஒரு உணர்வு வரும், பயங்கிற உணர்வு வரும். இந்த மாதிரி உணர்வுகள் வரும் பொழுது பார்த்தீங்கன்னா இந்த கோபம் அப்படிங்கிற உணர்வு பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாள் கழிச்சு தான் வரும். சரிங்களா? ஸோ இந்த இல்லறம் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம், அந்த ஒரு உடல் ரீதியான தேவையை ஆணும் பெண்ணும் வந்து தீர்க்கணும் அப்படின்னா ஒரு முறையான உறவு தேவை, ஒழுக்கம் தேவை. அதான் இல்லறம் அப்படின்னு சொல்றது. அதுக்கான ஒரு விஷயமா தான் நான் இதை இந்த இந்த கல்யாணங்கிற விஷயத்தை பார்க்குறேன். ஸோ இதற்காக மட்டும் திருமணத்தை சூஸ் பண்ணிக்கலாம். இதற்கு வயது என்பது கிடையாது. எந்த வயதில் வேணாலும் நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கலாம். இன்னும் சொல்லப்போனால் 60 வயசில் கூட பண்ணிக்கலாம், 70 வயசில் கூட பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ திருமணம் செஞ்சிக்க இந்த வயது அந்த வயதுல அறிவியல் ரீதியாக இந்த வயதில் திருமணம் பண்ணாதான் ஏன்னா என்னால் இல்லறத்தில் நல்லா ஈடுபட முடியும், இந்த வயதில் திருமணம் பண்ணாதான் என்னால் வந்து நல்லா ஆக்டிவாக செயல்பட முடியும் இல்லறத்தில், அப்போ தான் என்னோடய உயிரணுக்கள் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற எந்த விதமான தியரியும் கிடையாது. சில ஆய்வுகளில் ஏதோ ஒரு சில ஆய்வுகளில் சொல்லியிருக்கலாம். பட் அறிவியல் ரீதியாக எந்த விதமான உறுதிப்படுத்தப்பட்ட தகவல்களும் இல்லை. ஆணுக்கும் சரி பெண்ணுக்கும் சரி, ஒரு ஆண் வந்து தன்னுடைய இறுதி காலம் வரை அவனால் ஒரு குழந்தையை கொடுக்கக்கூடிய அளவுக்கு திறன் இருக்கும். ஆக்டிவா சிறந்த ஆண்மை பலத்தோடு இல்லறத்தில் ஈடுபடுறதுக்கான சக்தியை பெற்றிருப்பான் ஆண். ஒரு பெண்ணானவள் அவளுடைய மாதவிடாய் காலம் முடியும் வரை ஒரு குழந்தையை வந்து பெறுவதற்கு தகுதி உடையவளாகத்தான் இருக்கிறாள். சில நேரங்களில் உடல் ஒத்துழைப்பதில்லை. இப்போ ஆண்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த டெஸ்டோஸ்டரான் கவுண்ட்டு, உயிரணுக்களோட கவுண்ட்லாம் 40 வயதுக்கு மேலே கொஞ்சம் கொஞ்சமாக குறையுதுன்னு சொல்கிறாங்க. பட் ஆனால் அது ரொம்ப ஒரு உறுதிப்படுத்தப்பட்ட ஸ்ட்ராங்கான ரிப்போர்ட்ஸ்லாம் எதுவும் கிடையாது. ஆனால் சில நேரங்களில் பெண்களுக்கு உடல் பலகீனம் காரணமாக அந்த கருவை தாங்கிறதுக்கு உண்டான சக்தி இல்லாமல் போயிடுது. ஒரு 35-40 வயதுக்கு மேலே அந்த சக்தி இல்லாமல் போயிடுது. பட் இன்னைக்கு இருக்கிற டெக்னாலஜி இன்னும் சொல்ல போனால் எனக்கு தெரிந்த ஒருவர் பார்த்து எங்களுடைய ரிலேஷன், அவங்களுக்கு 40 வயது ஆகுது, 40-45 வயது கூட இருக்கலாம். அவங்க வந்து இப்போ வந்து கரு உண்டாகி இருக்கிறாங்க. அதாவது பார்த்திங்கன்னா மருத்துவ ரீதியாக அவங்களுக்கு வந்து கரு செலுத்தப்பட்டு கரு இப்போ உருவாகி ஒரு பொன் குழந்தை பிறந்திருக்கு. ரொம்ப சந்தோஷமான விஷயம் இல்லையா? ஸோ குழந்தை இந்த அன்னைக்கு இருக்கிற நவீன காலகட்டத்தில் ஆண்களுக்கு உயிரணுக்கள் பிரச்சனை இருக்குங்கிற கவலை வேணாம். ஏன்னா ஒரே ஒரு உயிரணு இருந்தால் கூட அதை எடுத்து குழந்தை உருவாக்குற அளவுக்கு இன்றைக்கி டெக்னாலஜி வளர்ந்துருச்சு. ஸோ ஆண்களுக்கு அந்த பிரச்சனை வேணாம். பெண்களுக்கும் வந்து கருமுட்டை இருந்தால் பார்க்குறாங்க நல்லா, இல்லைன்னா கருமுட்டையை செலுத்தி அதுக்குள்ளே வந்து வளர வைக்கிறாங்க, இல்லைன்னா வளர்ச்சி பெற வச்சு அதை எடுத்து உள்ளே செலுத்துகிறாங்க. நிறைய இன்றைக்கி டெக்னாலஜி வந்துடுச்சுங்க. அதனால் நீங்கள் வந்து பயப்பட வேண்டாம், அச்சப்பட வேண்டாம். திருமணம் செய்து கொள்வதற்கும் அந்த இல்லறத்தில் ஈடுபடுவதற்கும் குழந்தை பெறுவதற்கும் வயது தடையில்லை, எப்பனாலும். ஆனால் குழந்தை பெறுவதற்கு வயது எங்கே ஒரு விஷயமா வருதுன்னா, அந்த குழந்தைய செட்டில்மெண்ட் பண்ணும்போது நம்ம வயது கரெக்டாக இருக்குமா? இப்போ ஒரு 40 வயது 45 வயதில் குழந்தை பிறக்குதுன்னா ஓகே. அதுவே உங்களுக்கு ஒரு 60 வயதில் குழந்தை பிறக்குது அப்படின்னா நீங்கள் 80 வயது வரைக்கும் திடமாக இருக்க முடியுமாங்கிற ஒரு சந்தேகம் வரும். ஸோ அந்த உளவியல் ரீதியான சில பயத்தின் காரணமாக வேணா சொல்லலாமே தவிர குழந்தை பிறக்கிறதுக்கும் திருமணம் செய்யறதுக்கும் இல்லறத்தில் ஈடுபடுவதற்கும் நேர காலங்கள் வயது அதெல்லாம் எதுவுமே கிடையாது. ஸோ போட்டு குழப்பிக்க வேண்டாம். அடுத்தது ரெண்டாவது டாபிக், நீண்ட நேரம் இல்லறத்தில் ஈடுபடுறதுக்கு என்ன செய்யலாம்? அடுத்த கேள்வி கேட்பீங்க. நீண்ட நேரம் இல்லறத்தில் ஈடுபடணுங்கிற ஒரு ஆசை இல்லாத ஆண்களே கிடையாதுன்னு நான் சொல்லுவேன். இன்னும் சொல்லப்போனால் எல்லா ஆண்களுக்குமே அந்த ஆசை இருக்கும். அதிக நேரம் ஈடுபடணும், நல்லா ஆக்டிவாக ஈடுபடணும், அதுக்கு என்னங்க வழி அப்படின்னு கேட்பாங்க. அதிக நேரம் ஈடுபடணுங்கிற அந்த ஆசை உங்களுக்கு மனதில் வந்துட்டாலே போதும். என்னால் சீக்கிரமாக தாங்க முடியும், 2 நிமிஷத்துலேயே வெளிவந்துருங்க, 1 நிமிஷத்துலேயே வெளிவந்துருங்க அப்படிங்கிற மைண்ட் செட்டில் தயவு செஞ்சு நீங்கள் இருக்காதீங்க, சரிங்களா? என்னாலையும் நீண்ட நேரம் ஈடுபட முடியும், என்னாலையும் அதிக நேரம் ஆக்டிவாக ஈடுபட முடியும், இந்த மைண்ட் செட்டில் நீங்கள் இருந்தீங்கன்னாவே மேக்சிமம் உங்களால் அதிக நேரம் ஈடுபட முடியும். நான் உங்களுக்கு ஒரே ஒரு சின்ன ஒரு டிப்ஸ் வேணுன்னா நான் சொல்லித்தரேன். பட் இதை வந்து நீங்கள் செல்ஃபாக யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு சித்த மருத்துவ ஆலோசனை பெற்று நீங்கள் யூஸ் பண்ணுங்கள், சரிங்களா? அம்மான் பச்சரிசி அப்படின்ட்டு ஒரு செடி இருக்குது. இதை வந்து கிள்ளுனீங்கன்னா அதுலேருந்து பால் வரும். இது முகப்பருவுக்கு தடவிக்கலாம்.
பல வகையில் இந்த அம்மான் பச்சரிசி பயன்படுது. இந்த அம்மான் பச்சரிசி செடியை வந்து பறிச்சுட்டு வந்துட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நல்லா உலர்த்திட்டு பொடி பண்ணிவிட்டு இதில் இருந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் சும்மா கொஞ்சோண்டு, ஒரு கால் ஸ்பூன் கூட கிடையாது, கொஞ்சோண்டு எடுத்து பசும்பாலில் கலந்து குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னால் நரம்பு தளர்ச்சி, பலகீனம், அதே மாதிரி இந்த உடலில் வந்து சீக்கிரமாக நீர்த்து போகிறது, அதாவது உங்களோட திரவம் நீர்த்து போகிறது, உயிரணுக்களுடைய கவுண்டிங் ரொம்ப லோவாக இருக்குது அப்படிங்கிற கம்ப்ளைண்ட்டு இருக்கிறவங்க, சரியாக எழுச்சி அடைய மாட்டேங்குதுங்க, உறுப்பு ரொம்ப சுருங்கி தொய்வாக இருக்குதுங்க அப்படின்னு சொல்கிறவங்க, இப்படி எக்கச்சக்கமான கம்ப்ளைண்ட் இந்த உளவியல் ரீதியாகவும் சரி உடல் ரீதியாகவும் சரி தாம்பத்தியத்தை பற்றி பிரச்சனை இருக்கக்கூடிய தம்பதியர்கள் யாராக இருந்தாலும் ஆண்கள் வந்து இந்த அம்மான் பச்சரிசி சூரணத்தை சாப்பிட்டுக்கிட்டு வந்தீங்க அப்படின்னு பட்சத்தில் ஒரு 7 நாள்லேயே அருமையான ரிசல்ட்டை வந்து ஆண்கள் கட்டாயமாக அடைவீர்கள். நல்ல ஒரு ரிசல்ட்டை கண்டிப்பாக இந்த அம்மான் பச்சரிசி கொடுக்கும். ஸோ இது ஒரு சிறந்த ஒரு சூரணமாக இருக்கும். அம்மான் பச்சரிசி சூரணம் ஒரு சித்த மருத்துவ ஆலோசனைக்கு பிறகு இதை தாராளமாக பயன்படுத்துங்க. சரிங்களா? இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா எப்பயுமே ஆண்கள் வெந்நீரிலே குளித்து விட்டு இல்லறத்தில் ஈடுபட்டீங்க அப்படின்னு சொன்னால், வெந்நீர்னு ஒன்று சுட சுட தண்ணி காய வச்சு ஊற்றணும்னு இல்லை, ஒரு மிதமான சூட்டில் கை பொறுக்கும்படியான மிதமான சூட்டில் தண்ணி இருக்கும்போது அந்த தண்ணீரை நீங்கள் தலைக்கு ஊற்றி நல்லா அந்த வெது வெதுப்பான தண்ணீரில் நீங்கள் குளிக்கும் பொழுது உடலினுடைய வெப்பம் சமநிலையை அடையும். இதன் மூலமாக உங்களுக்கு சீக்கிரமாக வெளியேறாது. நீங்கள் வந்து நீண்ட நேரம் நல்ல ஒரு ஆக்டிவாக ஈடுபடலாம். அதிக நேரம் நீங்கள் இல்லறத்தில் ஈடுபடுறதுக்கும் உயிரணுக்கள் வந்து அதிக நேரம் மடியாமல் நல்ல ஒரு புத்துணர்ச்சியாக நல்ல ஒரு ஆக்டிவாக இருக்கிறதுக்கும் அதே மாதிரி உறுப்பு நல்லா எழுச்சியாக இருக்கிறதுக்கும் இந்த ஒரு மெத்தடு பயன்படும். சரிங்களா? கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக இந்த வீடியோவில் சொல்லப்பட்ட விஷயங்கள் அத்தனையும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து நான் சந்திக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.